இந்தியா பாகிஸ்தானுக்கு இடையே நடந்த சண்டையை, அதாவது ஆபரேஷன் சிந்தூருக்கு அப்புறம் நடந்த அந்த அதன் வாயிலாக நடந்த அந்த சண்டையை நிறுத்தியது நான் தான், நிறுத்தியது நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கடி ட்ரம்ப் வந்து எப்ப பார்த்தாலும் சொல்லிகிட்டே இருந்தார். எங்கே போனாலும் ஒரு ப்ரெஸ் மீட்டை வந்தால் உடனே நான் தான் நிறுத்தினேன், நான் தான் நிறுத்தினேன் அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தார். ஆனால் இது எல்லாத்திற்கும் முடிவு கட்டும் விதமாக பிரதமர் மோடி அவர்கள் இன்னைக்கு வந்து ட்ரம்ப்போடு பேசும் பொழுது இதற்கு ஒரு முடிவு கட்டியிருக்கிறார். ட்ரம்ப் கிட்டத்தட்ட ஒரு 35 நிமிடம் ட்ரம்ப் மற்றும் மோடிக்கான ஒரு தொலைபேசி உரையாடல் நடந்திருக்கு. அதன் பொழுது ட்ரம்பிடம் வந்து மிக தெளிவாக மோடி எடுத்துரைத்ததாக கூறப்படுகிறது. இதில் வந்து இந்த சண்டை நிறுத்தம், இந்த போர் நிறுத்தம் அப்படிங்கிறது வந்தது வந்து டிஜிஎம்ஓ காலுக்கு பிறகு ரெண்டு நாட்டு டிஜிஎம்ஓக்கள் பேசியதன் அடிப்படையில் தான் இந்த போர் நிறுத்தம் என்பது வந்திருக்கிறது. மேலும் பாகிஸ்தான் மீண்டும் அத்துமீறி நடந்து கொண்டனார்கள் மறுபடியும் நாங்கள் தாக்குவோம், அதில் எந்த விதமான மாற்றம் கிடையாது அப்படிங்கிறதை தெளிவாக சொல்லியிருக்கார். அதே போல எங்கள் இரு நாடுகளுக்கு இடையிலான பேச்சுக்கு மூன்றாம் நாட்டுக்கு மூன்றாம் நபருக்கு இங்கே இடம் கிடையாது, அது நாங்களே பேசி தீர்த்துக்குவோம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கார். அது மட்டும் இல்லாமல் இது வந்து இது போர் நிறுத்தத்தை இரண்டு நாடுகளும் ஒத்துக்கொண்டதற்கான காரணத்தை ட்ரம்ப் சொல்லும் பொழுது இரண்டு நாடுகளுடனான வர்த்தக தொடர்பை நான் வந்து நிறுத்திவிடுவேன் அப்படின்னு நான் சொன்னதுனாலதான் இவங்க ரெண்டு பேருமே வித்ட்ரா பண்ணாங்க அப்படிங்கிறதையும் அவர் சொல்லியிருந்தார். அதையும் பிரதமர் மோடி அவர்கள் மறுத்திருக்கிறார். இந்த தொலைபேசி உரையாடலுக்கு பிறகு ட்ரம்ப்பினுடைய அதனுடைய வாய்ஸ் வந்து வேற மாதிரி இப்போ யூட்டர்ன் அடிச்சு இப்போ பேசிட்டு இருக்காரு. இந்தியா பகுதியில் நிறுத்தியது மோடி தான், இந்தியா பகுதியில் இது நின்றது, போர் நின்றது, பாகிஸ்தான் சைடில் நான் தான் நிறுத்தினேன் அப்படின்னு இப்போ அடுத்தது சொல்ல ஆரம்பிச்சிருக்காரு.
அதாவது இப்போ என்ன அப்படின்னா, ட்ரம்புக்கு எப்படியாவது இந்த நோபல் பரிசு வாங்கணும்னு ஒரு ஆசை. ஏன்னா இப்போ ஏற்கனவே முனீர் வந்து ட்ரம்ப்பை சந்திக்க போகிறதுக்கு முன்னாடி அவர் வந்து நோபல் பரிசுக்கு வந்து என்டோர்ஸ் பண்ணியிருக்கார் ட்ரம்ப்பை. அதுக்கப்புறம் தான் இந்த பேச்சுவார்த்தையே நடந்ததுன்னு பல பேப்பர் செய்திகளையும் நம்ம பார்த்தோம். அதனால இப்போ ட்ரம்புக்கு என்ன அப்படின்னா, ஏதாவது இந்த மாதிரி ஏதாவது நோபல் பரிசு இல்லை ஏதாவது கௌரவம், எவனா 10 வார்த்தை புகழ்ந்து சொல்லணுங்கிறதுக்காக என்னத்தை வேணாலும் அடிச்சு விடுறது அப்படிங்கக்கூடியது. அப்போ எனக்கு வந்து என்ன தெரியுது அப்படின்னா, ட்ரம்புக்கு நம்ம திராவிடத்துக்கு ஒரு நல்ல நெருங்கிய தொடர்பு இருக்கிறதாக தெரியுது.
தொடர்பு இருக்கு
தமிழ்நாடு அப்படிங்கக்கூடியது, அதாவது தமிழ் மாநிலம் மதராஸ் பிரசிடென்சியிலிருந்து பிரிஞ்சு 56ல உருவானதுக்கும் திராவிட அமைப்புக்கு ஏதாவது சம்பந்தம் உண்டா?
கிடையாது.
ஆனால் தமிழ்நாடு உருவானதுக்கு நான் தான் காரணம் அப்படின்னு சொல்றது இல்லையா?
ஆமா.
அதாவது தமிழ்நாடு என்று அண்ணாதுரை பேர் வைத்தார், அதனால நாங்கள் தான் தமிழ்நாட்டுக்கே தகப்பனார்னு சொல்றது இல்லையா?
ஆமா,
இதே மாதிரி தான் இப்போ ட்ரம்ப்பும். முன்னாடி ஒரு பூனை ஒன்று இருந்தது நாகர்கோவில் எங்கள் வீட்டில், அதுக்கு டிஞ்சன்னு பேர் வச்சுருந்தாங்க. அப்போ எப்படின்னா என் தம்பி இங்கே உட்காந்துருப்பான், அந்த பூனை அங்கேருந்து வரும்போது டிஞ்சா வா அப்படிம்பா. நான் கூப்பிட்டோன்னே அந்த பூனை வந்தது பத்தியான்னு. இந்த பூனை சாதாரணமாக வரும்போது இவன் கூப்பிட்டான், அது வந்தது. அவன் என்ன சொல்றான், நான் சொல்லி இந்த பூனை கேட்டது அப்படிம்பா. எனக்கு கிட்டத்தட்ட இப்போ இந்த ட்ரம்ப்பை பார்த்தாச்சுன்னா எனக்கு அப்படித்தான் வேடிக்கையாக இருக்கு. திடீர்னு வந்தார், இஸ்ரேல் ஈரான் சண்டை நான் பேசி இப்போ நிறுத்திட்டேன் அப்படின்னாரு. சொன்னதுக்கப்புறம் தான் ரெண்டு பேரும் டப்பு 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 டப்புன்னு குண்டை தூக்கி போட்டுக்கிட்டான். இப்போ குண்டை மட்டும் போட்டதுக்கப்புறம் இப்போ என்ன சொல்றான், ஈரான் நீ உடனடியாக சரண்டர் ஆகு அப்படின்னு உடனே இவர் ஈரானுக்கு மிரட்டல் விடுறாரு.
ஆமா.
ஏன்னா அந்த பூனை கதையை பாருங்க, அந்த பூனை வந்த உடனே வானு கூப்பிட்டு, அந்த பூனை போகும்போது இவன் நான் சொல்லித்தான் போச்சும்மா நம்ம சங்கரன். அதே மாதிரி தான் போர் முதல்ல வந்து நான் சொன்னேன், இப்போ வந்து போர் நிற்க போறதுன்னு இதே ட்ரம்ப் சொன்னாரு. போர் முடிஞ்சு இப்போ இஸ்ரேல்காரன் ஒட்டு மொத்தமா அவனுக்குள்ள நியூக்ளியர் ஃபெசிலிட்டி இது எல்லாத்தையும் அடிச்சு சோழியை முடிச்ச உடனே நீ உடனே சரண்டர் ஆகு, இல்லைன்னா உன்னை இது பண்ண முடியாது. அவன் தான் ஜோலியை முடிக்க போறானே. அவன் போற போக்குல நம்ம ஊர்ல திராவிடம் ஸ்டிக்கர் ஒட்டுற மாதிரி அதுக்கு ஒரு ஸ்டிக்கரை நம்மளும் தான் ஒட்டி வைப்போமே அப்படின்னு ஒரு ஸ்டிக்கர் ஒட்டக்கூடிய ஒரு மனோபாவம்.
ரஷ்யா உக்ரைனு கூட அதே தான் சொன்னாரு.
ஆமா, இதுல ஒரு வேடிக்கை என்னன்னா, இது எல்லாரும் இதெல்லாம் நம்ம பார்க்கிறோம். இதுல இந்தியாவை பத்தி யாருமே இந்த விஷயத்துல அதே நம்ம ஊர் மீடியாக்களுக்கு அதுக்கெல்லாம் நேரம் இருக்காது. ஏன்னா நம்ம ஊர் மீடியாக்களுக்கு வெவ்வேறு பணிகள் அவங்க, அது மட்டும் இல்லை அவங்க ப்ரையாரிட்டியே வித்தியாசம்.
டாஸ்க்
இப்போ உக்ரைன் கான்ஃப்ளிக்ட் வருது. இந்த யுக்ரைன் கான்ஃப்ளிக்ட்ல வந்து முதல்ல எப்படி ஃபர்ஸ்ட்ல இந்த ஆபரேஷன் சிந்தூர்ல எதிரியை வந்து ஏர்ஃபீல்டை தட்டி இன்கெப்பாசிட்டேட் பண்ணி அவங்களோட மொத்த லாஜிஸ்டிக்ஸும் ரேடார் எல்லாத்தையும் எப்படி ஜாம் பண்ணா சண்டையில எதிராளி முதல்லயே க்ளோஸ் ஆயிடுவான். ஆப்ரேஷன் சிந்தூர்ல முதல்ல இதை பண்ணுனது நம்ம. இப்போ நம்ம பண்ணதுக்கு அப்புறம் தான் யுக்ரைன்காரன் இந்த விஷயத்த ரஷ்யால பண்ணான்.
பண்றான்.
இவ்வளவு நாளும் டெய்லி வந்து பூனை சண்டை போட்டுக்கிட்டு இருந்த இஸ்ரேல் இன்னைக்கு இந்த வேலையை ஈரான்ல பண்றான். ஸோ எப்படி ஒரு வார் ஆப்ரேஷன் பண்ணணுங்கக்கூடியதை ஆப்ரேஷன் சிந்தூர் தான் உலகத்துக்கே காணிச்சு கொடுத்துருக்கு. ஸோ வார் மேனுவலே இன்னைக்கு இந்தியா ரீடிஃபைன் பண்ணியிருக்குங்கக்கூடியது ஒரு வயலு இன்னைக்கு நம்ம நாட்டில் பேசலை. இன்னும் சொல்ல போயாச்சுன்னா எனக்கே இது உண்டு. அதாவது இங்கே இந்த தமிழ்நாட்டில் கூட இந்த போர் வந்ததுக்கப்புறம் வலதுசாரி பிரிவில் கூட நிறைய பலர் வந்து, அது மட்டும் வலதுசாரி இடதுசாரி எல்லா பிரிவிலையும் பலர் வந்து யுத்தங்களெல்லாம் பற்றி என்னெல்லாம பெரிய ஸ்ட்ராட்டஜிஸ்ட் ஆயிட்டாங்க, பெரிய இதாயிட்டாங்க.
ஆமா ஆமா
அப்புறம் அன்னைக்கு பார்த்தாச்சுன்னா அந்த நம்ம அந்த போயிங் விழுந்ததுக்கு அதுக்கு ஒருத்தர் கொஞ்ச நேரமாக அதை பற்றி பேசினார்.
ஆமா
நீங்கள் தான் எங்கிட்ட கேட்டுட்டு வந்து சொன்னீங்கன்னு நினைச்சேன்.
ஆமா ஆமா. திரும்ப திரும்ப ஒரே விஷயம் சொல்லிட்டு இருந்தாரு.
திரும்ப திரும்ப அந்த என்ன நடந்ததோ அதை மட்டும் பேசிட்டு அதோட காரணங்க கூடிய இதெல்லாம் வந்தால் காரணம் தெரியும், இது வந்தால் இப்படி நடந்திருக்குமா என்பது உறுதியாகும் இப்படின்னு சொல்லக்கூடியதான் இங்க வந்து எக்ஸ்பர்டைஸ்.
ஏன்னா கடைசியா கரெக்ட்.
இது எந்த என்ன ஸ்டாண்டர்ட் ஆஃப் ஜேர்னலிசம் இல்லைன்னா என்ன நாலேஜை நம்ம வந்து இன்னைக்கு கொண்டாடுறோம்னு எனக்கு இன்னும் புரியலை. இதெல்லாம் காலத்தின் கோலமா என்னன்னு தெரியலை. இது சொல்லி வருத்தப்படுவது தான் முடியுமே தவிர அதுக்கு மேலே ஒன்றும் முடியாது. ஸோ இந்த எக்ஸ்பர்டைஸு இந்த லட்சணத்தில் இருக்குது. ஸோ இவங்க என்ன பண்ணியிருக்கணும், இப்போ ஆப்ரேஷன் சிந்தூரில் உள்ள இந்த வெற்றியை வச்சு எப்படி ஐடென்டிக்கலாக வெவ்வேறு நாடுகள் ஆப்ரேஷன் சிந்தூரை இன்னைக்கு எமுலேட் பண்ணுறாங்க, how India is showing the way, இதை பற்றி ஏன் இதுவரை எந்த ப்ரோக்ராமும் வரலைன்னு எனக்கு புரியலை. I mean this is how it should be projected.
உண்மைதான். S
இப்போ பாருங்க, சில விஷயங்கள் எனக்கு கூட இந்த ஜெய்சங்கருக்கு மேலே எனக்கு பல விஷயங்களை நான் அவரை பாராட்டுறவன். ஆனால் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்ட்ரியோட சில விஷயங்கள் எனக்கு உண்மைக்குமே வருத்தம் உண்டு. ஸோ இந்த ஆஃப்டர் மேத், அதாவது இந்த பாகல்காமுக்கு அப்புறம் இந்த ஆப்ரேஷன் சிந்தூரை India has not presented its case properly throughout the world.
yes
இது எனக்கு உண்மைக்குமே இதில் வந்து ஒரு வருத்தம் உண்டு.
கண்டிப்பா.
That we failed. Narrative was set by Pakistan, is not by us.
Yeah.
So ஒருத்தன் ஜெயிச்சதுக்கு அப்புறம் அவன் இன்னொருத்தனுக்கு பதில் சொல்லக்கூடிய ஒரு நிலைமையில அந்த சுச்சுவேஷன் இருந்ததுங்கக்கூடியது இட்ஸ் ஒரு பேட் பிரசிடென்ட்டாக நான் பார்க்குறேன்.
ஆமா,
இன்னொன்று மிக ஒரு வருத்தத்துக்குரிய விஷயம். அப்போ இப்போ நீங்கள் இங்கே பார்த்தாச்சு அப்படின்னு சொன்னால் இன்னைக்கு ஏன் இவர் இப்படி மாற்றி பேசக்கூடிய ஒரு நிலைமைக்கு ட்ரம்ப் வந்துட்டார்? ஏன்னா 35 நிமிஷ ஸ்பீச்சில் 3 முக்கியமான விஷயத்த சொல்லிட்டார். பாகிஸ்தான்காரன் ஐயோ உற்றையான்னு என் காலில் வந்து விழுந்ததுனால நான் நிறுத்தினேன், உனக்கும் அதுக்கு சம்மந்தம் கிடையாது. ஓன் ட்ரேடு டாக்ஸ் அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் கிடையாது. நீ கூப்பிட்ட உடனே என்னால் வர முடியாது, என் வேலை பலது இருக்கு, எனக்கு எப்போ நேரம் கிடைக்கிறோ வரேன், இல்லைன்னா நீ வெட்டியா இருந்தா நீ வேணா என் ஊருக்கு வா. இதான் மோடி சொன்னது. இது எதை நம்ம கவனிக்கணும்னா, இதுவரை எந்த நாட்டின் தலைவர் ஒரு அமெரிக்கன் பிரசிடென்ட் இப்படி பேசியிருக்க முடியும்?
வாய்ப்பே இல்லை.
மன்மோகன் சிங்கா வா அப்படின்னு சொன்ன உடனே அடுத்த வண்டி ஏறி உடனே அங்கே போய் நிற்கிறதுக்கு இது நரேந்திர மோடி.
போகிறதுக்கு.
இதுதான் ஒரு இந்திய தலைவனிடமிருந்து இந்தியா எதிர்பார்ப்பது. நீ பெரிய அமெரிக்கன் பிரசிடண்டா இருக்கலாம், நீ கூப்பிட்ட உடனே எல்லாம் நான் வர முடியாது. இதை தைரியமாக சொல்லி இருக்கிறார். இதை சொன்ன உடனே இப்ப அந்த ஆள் யோசிச்சிருப்பான், ஜே இது நம்ம முன்னாடி டீல் பண்ண வேற நாட்டு தலைவர்கள் மாதிரி இல்லை, உனக்கும் பெப்பே உங்க அப்பனுக்கும் பெப்பேன்னு சொல்லக்கூடிய ஆள் நரேந்திர மோடி. நான் எதுக்காக இந்த ஆபரேஷன் சிந்தூரை சொன்னேன் அப்படின்னா, Operation Sindoor has shown the way. நிறைய இண்டிஜினியஸ் வெப்பன்ஸ். பாரிஸ்ல இந்த தடவை ஏர் ஷோ இருந்தது. இந்தியா கிட்டத்தட்ட 10 ஐட்டம் என்னவோ டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க.
ஆமா.
அது இந்தியாவோட ப்ரெசன்டேஷன் is watched by most of the countries அப்படிங்கிற மாதிரியான செய்தி கூட வருது. ஸோ அப்போ இது எல்லாம் என்ன மெசேஜை கொடுக்குது அப்படின்னு சொன்னா, உன் வழிக்கு போகக்கூடியவன் நான் இல்லை, என் நாட்டு நன்மையை மட்டும் யோசிக்கக்கூடிய பிரதமர் நான். உனக்கு பிரைஸ் வாங்கணுங்கிறதுக்காக, நீ நோபல் பரிசு வாங்கணுங்கிறதுக்காக நான் வந்து எனக்குள்ள தேசத்தின் நன்மைகளை நான் விட்டு கொடுக்க மாட்டேன் என்று தைரியமாக அந்த யுஎஸ் பிரசிடென்டா இருந்தானே நீ எவனா இருந்தா என்ன அப்படிங்கக்கூடிய ஒரு தைரியத்தில் நமது நரேந்திர மோடி அவர்கள் பேசினதின் விளைவு தான் இன்னைக்கு இந்த சேஞ்ச் ஆஃப் ஸ்டான்ஸ். அப்ப எதை கவனிக்கணும்னா, எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்ட்ரியின் மாபெரும் ஃபெயிலியர் யாரு? இந்த ஜெயராம் ரமேஷ், ராகுல்.
ஜெயராம் ரமேஷ். ஆமா.
என்னடான்னா அசீம் முனீரை கூப்பிட்டான், அசீம் முனீரை கூப்பிட்டான், மோடியும் கூப்பிட்டான். அசீம் முனீர் போனா அப்படி, மோடி போனா அப்படியா?
போலையே.
அதுக்கு பதில் he exposed to Trump.
S, இவங்க தான் மோடி சரண்டர் ஆயிட்டார் அப்படின்னு சொல்லி.
ஆமா, எக்ஸ்போஸ் ட்ரம்ப் எக்ஸ்போஸ் பண்ண உடனே இன்னைக்கு ட்ரம்ப் வந்து ஐயோ நம்ம என்னத்தையோ சொல்லி போட்டேன் ஐயா, நீ தான் ஐயா சாதிச்ச, எப்படியாவது நீ வா. ஏன்? காரணம் வேற ஒன்றும் கிடையாது. இப்ப ஆசிம் முனீர் வந்து அமெரிக்காவுக்கு தேவை. ஏன்னா இப்ப ஈரான் வார் வருது. 1947 இந்த நாடு விடுதலை அடைந்த உடனேயே ஒரு வெள்ளைக்காரன் சொன்னது, நமக்கு வந்து இந்த ஜியோ பொலிட்டிக்கல் சர்க்கம்ஸ்டான்சஸ்ல நமக்கு பாகிஸ்தான் தான் ஸ்ட்ராட்டஜிக்கலி இம்பார்ட்டன்ட் பிளேஸ். அதனால பாகிஸ்தான்கிற ஒரு நாடு தனிப்பட்ட முறையில் இருப்பது என்பது நமக்குள்ள இங்கிலாந்துக்குள்ள யூரோப்பியன் யூனியனுக்கு அது வந்து பிரயோஜனமானது. இன்னைக்கு எக்ஸிஸ்டன்ஸ் ஆஃப் பாகிஸ்தானே எதுக்காக அப்படின்னா, இந்த எல்லா வெஸ்டர்ன் பவர்ஸும் பாகிஸ்தானை வாழ வைப்பதற்கு காரணம் என்ன அப்படின்னா, இவங்களுக்குள்ள ஒரு மிலிட்டரி பேஸாக அது இருந்து கொண்டிருக்கிறது என்பதற்காகத்தான். அது மட்டும் இல்லாமல் America will always prefer military dictatorship in Pakistan. நீங்க யோசிச்சு பாருங்க, ஜியாவுல் ஹக் அவனை வச்சு நீங்க முதல்ல இஸ்லாமிக் ஃபண்டமெண்டலிசத்தை வச்சு எதுக்காக நீங்க அந்த ஜியாவுல் ஹக்கை வச்சுக்கிட்டு இருந்தீங்க? உங்களுக்கு நஜிபுல்லா கவர்மெண்ட் ஆப்கானிஸ்தான்ல எதுக்கணும், அதுக்கு you used him. அதுக்கடுத்து அல் கைதா எஸ்ஐஎஸ் பிரச்சனை வந்துச்சு. ஸோ அதை நீங்க சமாளிக்கிறதுக்கு முஷாரஃப் அப்படிங்கக்கூடிய ஒரு மிலிட்டரி ஜெனரலை யூஸ் பண்ணீங்க. இன்னைக்கு உங்களுக்கு அடுத்த issue is now with Iran. So எல்லா துலுக்க நாடும் ஒன்றும் சேர்ந்துடக்கூடாது, ஒன்று. ரெண்டாவது என்ன அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய இன்னும் சொல்ல போயாச்சுன்னா, இன்னைக்கு அமெரிக்கா இவ்வளவு தூரம் இந்திய விமானம் அடிபட்டது அப்படி இப்படின்னு சொல்றதுக்கு காரணமே என்ன அப்படின்னா, இந்த நூர்கான் ஏர்பேஸ்ன்னு இருக்குல்ல, இதுல சில ஏரியால இன்னைக்கு அக்சஸ் வந்து அமெரிக்கன்ஸ் தானா.
ஆமா.
பாகிஸ்தான்காரன் உள்ள போறதுக்கு கூட அமெரிக்காட்ட தான் கேட்டுக்கிட்டு இருக்கானே, இன்னும் அமெரிக்காக்காரன் உள்ள இருக்கான் அப்படிங்கிற மாதிரி ஒரு பழைய பாகிஸ்தான் ஜெனரல் அவரு வந்து ஒரு பேட்டி கொடுத்தது நான் ஒரு வீடியோல பார்த்தேன். அப்ப America is still using Pakistan as its base.
நம்மால் அங்க போய் அடிச்சிருக்கான். அதுதான் இப்போ ட்ரம்புக்கு பின்னாடி இருந்து எரியுது. அப்போ இந்த மாதிரியான ஒரு வலுவான நாடு இருக்கிறதுனால நம்ம வந்து இந்த நேரத்துல வந்து இந்த பாகிஸ்தான் இப்ப செதறுண்டி போயாச்சுன்னா நமக்கு அப்புறம் என்ன பண்றது அங்க? அப்ப அமெரிக்கா தனக்குள்ள இன்ட்ரெஸ்டுக்காக இப்ப பாகிஸ்தானை வந்து மறுபடியும் பாகிஸ்தானுக்கு இப்ப பணத்தை கொடுத்து இந்த IMF fail out, இது எல்லாத்தோட பின்னணி என்ன அப்படின்னா இதுதான், பாகிஸ்தான் அவங்க கூட வரணும்.
IMF
இதுக்கு வந்து நீங்க வந்து சரி அமெரிக்காங்கக்கூடிய ஒரு அதை வச்சு ஒரு சின்ன காம்ப்ரமைஸ் டீலிங் இந்தியாவை வச்சு போடலாம் அப்படின்னு ட்ரம்ப் ஒரு கணக்கு பண்றார். ஆனால் நரேந்திர மோடி ட்ரம்புக்காக அரசியல் பண்ணலையே. இதுக்கு முன்னாடி இருந்த பிரதமர் ஒருத்தர் குக் ஐலண்டுங்க கூடியதை விட்டு கொடுத்தார். யாருக்காகவோ விட்டு கொடுத்தார், அதை நான் சொல்ல விரும்பல. அவர் பேர் நேரு. யாருக்காக விட்டு கொடுத்திருப்பாருங்கிறது நீங்க புரிஞ்சுக்குங்க. இப்படி ஒரு பிரதமர் அந்த நாடு முன்னாடி பார்த்தது. ஸோ அவரை மாதிரி இவர் இருப்பார் அப்படிங்கக்கூடிய எண்ணத்துல காங்கிரஸ்காரன் தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்பதான் அவங்களுக்கு தெரியுது அவரை மாதிரி விட்டு கொடுக்குற பிரதமர் இல்லை. ஏன்னா ஒரு ஆள் இன்னொரு நாட்டுக்காரரோட நெருக்கமா பேசுகிறார், பழகுகிறார் அப்படின்னு சொன்னா ஓ அப்ப வேற ஏதோ ஒரு லாபம் இருக்கு. ஏன்னா இவங்க கட்சியில அப்படியே பழகிட்டாங்க.
பழக்கம்.
ஆனா இங்க அப்படி இல்லை. நான் ஒரு ஆள்கிட்ட பழகுறேன்னா அவர்னால என் நாட்டுக்கு என்ன லாபம்னு பார்க்கக்கூடியவர் நரேந்திர மோடி. இதுக்கு முன்னாடி அப்படி இல்லை. அதனால் அவர்களுக்கு என்ன லாபம் என்று பார்த்த உலக தலைவர்கள். இந்த வித்தியாசத்தை காங்கிரஸ்ல உள்ள பலர் புரிஞ்சுக்கல. அவங்கள மாதிரியே அவ வந்து மோடியும் நினைத்து கொண்டார்கள். ரெண்டாவது, எனக்கு ரொம்ப நல்லா பிடிச்சிருந்தது. இதை வந்து ஸ்ட்ராட்டஜிக்கலி பலர் தப்பாக சொல்லலாம். இந்த விஷயத்தை அன்னைக்கே மோடி தெளிவுபடுத்தியிருந்தா இவ்வளவு நாள் இந்த அரசியலுக்கு தேவையில்லையே அப்படின்னு. நான் இதை என்ன ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிறேன் அப்படின்னா, இதை அன்னைக்கே மோடி சொல்லியிருந்தாருன்னு வைங்க, இதுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு அன்னைக்கே மோடி பேசியிருந்தா, நீ இன்னும் 400 கேள்வியை கேட்டு நீ இன்னும் வந்து அது சரியா இது சரியான்னு சம்மந்தம் இல்லாம கேட்க போற. இப்ப இதுல சம்பந்தப்பட்ட ட்ரம்பே பதில் சொல்லிட்டார.
ஆமா,
நான் தன்னிலை விளக்கம் ஏண்டா கொடுக்கணும்? நீ யாரை வைத்து என் மீது இந்த குற்றச்சாட்டை சொன்னாயோ அப்ப அவன் சொல்றான் ஏன் இவன் தான் இதுக்கு சம்பந்தம் இல்லைன்னு. இதுதான் மோடி. தன்னிலை விளக்கம் கொடுக்கிறவன் யாரு? பலவீனமானவன் தான் தன்னிலை விளக்கம் கொடுப்பான். பலமானவன் விளக்கம் எது என்பதை அவன் விளங்கச் செய்வான். அதுதான் நரேந்திர மோடி. அதனால நீங்க இன்னைக்கு பாகிஸ்தானோட தேவை அமெரிக்காவுக்கு இருக்கலாம், ஆனால் இந்தியாவின் தேவை அமெரிக்காவுக்கு இருக்கிறது என்று புரியும் போது நரேந்திர மோடி அமெரிக்காவின் தேவைக்காக இந்தியாவை பலி கொடுக்க மாட்டார். நரேந்திர மோடி அமெரிக்காவின் தேவைக்காக பாகிஸ்தானை அமெரிக்காவை வைத்து பலியிட வைப்பார். இதுதான் மோடி ஸ்ட்ராட்டஜி, இதுதான் மோடி மெத்தட் ஆஃப் டீலிங். அதன் ஆரம்ப புள்ளி தான் இது.
நீங்க பார்க்கறது ட்ரெய்லர் தான், இன்னும் பல விஷயங்கள் வர இருக்கிறது, பொறுத்திருந்து பார்ப்போம்.